வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு யோசனை மைண்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது மூலயமா நாளைக்கு உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நாளைய நாள் உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு ஒரு சரியான நாள்னே சொல்லலாம். அதற்கான முயற்சியை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லட்சியத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையும் சரி, உங்களோட வேலைகளையும் சரி, நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுக்கு மன உறுதி மற்றும் தைரியம் ரொம்பவே இருக்கும். அது வந்து உங்களோட லட்சியத்தின் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஓகேங்களா? அடுத்ததான் கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் நாளைக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட ஒர்க் பிளேஸ்லேயும் சரி, வீட்டில் இருக்க வேலைகளை செய்யும் போதும் சரி, நீங்கள் நினச்ச மாதிரி அந்த வேலையை அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அண்ட் உங்களோட ஒர்க்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறது மூலயமா நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியோட மற்றும் மன திருப்தியோடு இருப்பீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் நாளைக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு க்ரியேட் பண்ணுவீங்க. அண்ட் ஹாப்பி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மூலயமா நீங்கள் உங்கள் லைஃபே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அந்தளவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நாளைக்கு நடக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட நிதி நிலைமை ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. உங்ககிட்ட பண வரவு நாளைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நல்ல சேமிப்பு திட்டங்களில் இன்வெஸ்ட் பண்ணி சேமிக்கவும் செய்வீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அண்ட் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.